Sri Mahakaliamman ஆலயத்தில் 8ஆம் ஆண்டு 108 பால்குட அபிஷேகம் மற்றும் மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாகாளியம்மன் ஆலயத்தில் 8ஆம் ஆண்டு 108 பால்குடம் அபிஷேகம் மற்றும் மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலைகளில் யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு பின்னர் புனித கலசங்களுக்கு யாக பூஜைகள் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவன் கோவிலிலிருந்து பெண்கள் 108 பால் குடங்களுடன் புறப்பட்டு ஸ்ரீ மகாகாளி அம்மனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் கலச புனித நீரினை ஊற்றி தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழப்பண்ணத்தூர் செய்தியாளர் KJ Murugan.
ரிதம் வஸ்மி சத்யம் வஸ்மி ஆவத் பவாம் அவ.
செல்லாத்தா, செல்லாத்தா, செல்ல மாரியாத்தா.